ஒரு சட்டத்தை
வக்பு திருத்த சட்டம் மத சுதந்திரத்திற்கு எதிராக அரசு, மோடி அரசு திரும்ப பெறு. எடுக்க நினைக்கும் எந்த வேலை
எதிரானது, எதிரானது. ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி திரும்ப பெறு.
என்பது முஸ்லிம்களாகிய எங்கள் உரிமை. எதிர்த்து நிற்போம் எளியோர் நலனுக்கு. திருட்டு உரிமை இல்லை, உரிமை இல்லை. அரசுக்கு உரிமை இல்லை, உரிமை இல்லை. இறை வணக்கம், இறை வணக்கம். வக்பு என்பது எங்களுக்கு
வேண்டும் என்று நினைவுபடுத்துகின்றேன்.
ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்பு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து எஸ்டிபி கட்சியின் சார்பாக வடசென்னை மாவட்டம் கிழக்கு மாவட்டத்தில் மாவட்டத்தினுடைய தலைவர் பூட்டோ மைதீன் அவர்களுடைய தலைமையில் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் ஹாஜா மைதீன் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளோடு ஒரு வலுவான கண்டன ஆர்ப்பாட்டத்தை எஸ்டிபி கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்தில் எஸ்டிபி கட்சி இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக இந்திய தேசம் முழுவதும் வலுவான போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த சட்டத்தின் மூலமாக வக்பு சொத்துக்களை அபகரித்து ஏழை எளிய மக்களுடைய, முஸ்லீம்களுடைய, சிறுபான்மையின மக்களுடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய எல்லா விதமான சட்ட சரத்துகளையும் எல்லா விதமான வழிமுறைகளையும் வக்பு சட்ட திருத்த மசோதாவில் உள்ளே கொண்டு வந்திருக்கின்றார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த வக்பு சொத்து என்பது ஏழை மக்களுக்கு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய முகமாக தனவந்தர்களால் பெரிய பெரிய நல்லபடியாக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் கொண்டு கொடுக்கப்பட்ட சொத்துக்கள். இது முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள், நூறு ஆண்டுகளுக்கு மேலாகவெல்லாம் இந்த வக்பு சொத்துக்கள் இருக்கின்றது.
துணை முதலமைச்சர் அவர்கள் மட்டுமல்லாமல் சென்னையில் இயற்கை சீற்றத்தின் பொழுது நள்ளிரவிலும் நேரடியாக சென்று மக்களுக்காக பணியாற்றினார் என தெரிவித்தார்.
ஆனால் எந்த விதமான உன்னதமான காரணங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு இந்த சத் இந்த சொத்துக்களை சுமார் இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்பு சொத்துக்களுடைய மதிப்பு ஒன்றரை லட்சம் கோடி என்று சொல்லி காட்டுகின்றார்கள்.
எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அந்த இயக்கத்திற்கென ஒரு நோக்கம், ஒரு பாதை இருக்கும். அந்த வகையில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்று வரும்பொழுது நம்முடைய இயக்கத்திற்கான நோக்கம் மற்றும் பாதை என்பது நம்முடைய முதலமைச்சர் நமக்கு சொன்ன திராவிட மாடல் என்பதுதான் என தெரிவித்தார்.
இந்த சொத்துக்களை முழுமையாக அபகரிக்கக்கூடிய வகையில ஒன்றிய பாஜக அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது. அந்த சொத்தை சட்டத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய திருத்தங்களை பார்க்கும் பொழுது அந்த வக்பு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் அல்ல, வக்பு சொத்துக்களை திருடுவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டமாக எஸ்டிபி கட்சி பார்க்கின்றது.
அந்த வகையில் திராவிட மாடலை இன்றைக்கும் நாம் உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம் எனவும், அந்த விதத்தில் நமக்கான இளம் தலைவராக திராவிட கொள்கையை கையில் ஏந்த கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் நீண்ட காலம் வாழ வேண்டும்.
ஆகவே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உடனடியாக இந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும். இந்த சட்டத்தின் மூலமாக சிறுபான்மையின மக்களுக்கு, குறிப்பாக வக்பு சொத்துக்களுக்கு, வக்பு சொத்துக்கள் என்றால் பள்ளிவாசல்கள், தர்காக்கள், ஈத்கா மைதானங்கள், மதரசாக்கள் என்று லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இந்திய தேசத்தில் இருக்கின்றது.
இந்த சமுதாயம் மேம்படுத்துவதற்கு அவர் உழைக்க வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களை நாம் அனைவரும் தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்தார்.
அதை அபகரிக்கக்கூடிய வகையில் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். எந்த விதமான கேள்வியும் கேட்காமல், எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல், ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய வக்பு சட்டமே மிகச் சிறந்த சட்டமாக இருக்கின்ற காரணத்தால் அதுவே போதுமானது. அதில் திருடுவதற்காக, அதில் திருத்தங்களை கொண்டு வந்து திருடுவதற்காக ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தம் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இந்திய தேசம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக ஒன்றிய பாஜக அரசுக்கு எஸ்டிபி கட்சியின் சார்பாக நாங்கள் வைக்க வேண்டிய கோரிக்கை, உடனடியாக வக்பு சட்ட திருத்த மசோதாவை வாபஸ் பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். உரிமைக்காக எந்த ஆட்சியாளர் இருந்தாலும் போராட்ட களத்திற்கு முன்னெடுத்து வர வேண்டும் என்பதற்கான பாடத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக சிக்கந்தர் மலை தர்காவிலும் முன்னின்று அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய, இரண்டு மக்களுடைய, அது இந்துக்களுடைய உரிமையாக இருக்கட்டும், முஸ்லிம்களுடைய உரிமையாக இருக்கட்டும், இரண்டு மக்களுடைய மத வழிபாட்டு முறை வழிபாட்டு உரிமைகளையும் எஸ்டிபி கட்சி மீட்டெடுக்கும்.